தற்பொழுது நடைமுறையில் நாங்கள் பல வஹாபியர்களின் கேள்விகளுக்கு ஆளாகி வருகிறோம். குறிப்பாக இந்த பாடசாலை மாணவர்களை தொழுகையின் பின்னால் இந்த கூட்டு துஆ இருக்கின்ற விடயத்தில் மிக குழப்பம் ஏற்படுத்துகின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை என்பதால் செய்ய தேவையில்லை என்றும், அதில் எந்த அடிப்படையும் இல்லை என்றும், அரபு விளங்காததால் அதில் நாங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, தனியாக சுயமாக கேட்டுக்கொள்ளலாம் என்றும் சொல்வதோடு, எனது இரண்டாவது கேள்வி, பெண்களின் குரல் ஒவ்ரத்தா, அது மறைக்கப்பட வேண்டியதுதானா என்று வானொலிகளிலும் பல ஊடகங்களிலும் பரவலாக பரவி வருகின்ற இந்த விடயத்தை பற்றி விளக்கம் தரும்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தொழுகைக்கு பின்னால் கூட்டு துவா அப்படின்னு செய்கிறது மார்க்கத்தில் இல்லைன்னு சில பேர் சொல்கிறாங்களே, அதுக்கு ஆதாரம் இருக்கிறதா அப்படின்னு கேள்வி வச்சிருக்கிறாங்க. கூட்டு துவா அப்படிங்கிறது நம்ம நடைமுறையில் ஒருவர் துவா செய்ய மற்றவர் ஆமீன் கூறுவது, இதுதான் கூட்டு துவா அப்படின்னு நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். பொதுவாக அந்த கூட்டு துவா அப்படிங்கிறத ஒரு சடங்கு வார்த்தைன்னு நம்மள சில பேர் புரிஞ்சு வச்சிருக்காங்க. குறிப்பாக அந்த வஹாபிகள் அது ஒரு சடங்கு இபாதத் அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. அதனால தான் நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செஞ்சிருக்கிறாங்களா, அவங்க துவா செஞ்சு சஹாபாக்கள் ஆமீன் சொல்லி அப்படி நடந்திருக்கான்னு கேட்குறாங்க. ஏன்னா அது ஒரு சடங்கு வணக்கமாக நினைக்கிறாங்க, அர்த்தம் தெரியாதனால. அங்கே கேட்கப்படுவது என்னங்கிற புரிஞ்சிருந்தா இப்படி ஒரு ஆட்சேபத்தை அந்த வஹாபி எழுப்பவே மாட்டாங்க. தொழுகை முடிந்த உடனே இமாம் துவா செய்கிறாங்க. யார்கிட்ட கேட்குறாங்க? அல்லாட்ட தான் கேட்குறாங்க. உதாரணத்தை ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா அப்படி கேட்குறாங்க வச்சுக்கிறாங்க. இறைவனை இந்த உலகத்தில் நல்ல வாழ்க்கையை தான்னு கேட்குறாங்க. யார்கிட்ட? அல்லாட்ட. நம்மளாம் ஆமீன் சொல்கிறோம். ஆமீனுக்கு என்ன அர்த்தம்? இறைவனை இந்த துவாவை ஒப்புக்கொள்வாயாகன்னு அர்த்தம். யார்கிட்ட தான் கேட்குறோம்? அல்லாட்ட தான் கேட்குறோம். இமாமும் அல்லாட்ட கேட்குறாங்க, நம்மளும் அல்லாட்ட கேட்குறோம். இதை கூடான்னு சொல்றது இவங்க யாருங்க? நான் கேட்குறேன், அல்லாட்ட கேட்கறது கூடாதுன்னு சொல்றது இவங்க யாரு? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு கேளுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த துவா கபூலா? அதைத்தான் அல்லாட்ட கேட்குறோம். அல்லாஹ் சொல்றான் உதுஊனி, என்னிடம் கேளுங்க தர்றேங்கிறான். அதைத்தான் அல்லாட்ட கேட்குறோம். இப்போ தொழுது முடிச்சாச்சு, நம்ம துவா செய்கிறோம், இறைவனே அந்த சகோதரருக்கு நல்ல உடல்நலத்தை கொடு. கேட்கலாமா கேட்கக்கூடாதா? கேட்கலாம் தானே. கூட்டு துவா கேட்கக்கூடாதுன்னு யார் சொல்கிறாங்களோ அவர்கிட்ட நீங்கள் இப்படி கேள்வி வைக்கணும். ஏப்பா தொழுது முடிச்சிட்டேன், நான் துவா செய்கிறேன், அந்த சகோதரருக்கு யா அல்லாஹ் உடல்நலத்தை கொடு, கேட்கலாமா? அவர் சொல்லுவார், ஆ கேட்கலாம். யா அல்லாஹ் அவருக்கு நல்ல செல்வத்தை கொடு அப்படி கேட்குறேன், கேட்கலாமா? ஆ கேட்கலாம் பாரு. இப்போ நம்ம கேட்கணும், இறைவன்ட்ட, இறைவனே அந்த சகோதரருடைய துவாவை நீ ஒப்புக்கொள்வாயாக அப்ப நான் கேட்குறேன், இதையும் கூடாங்கிற நீ.
செல்வத்தை கொடுன்னு கேட்கலாம், உடல் நலத்தை கொடுன்னு கேட்கலாம். இந்த சகோதரருக்கு அவருடைய துவாவை ஒப்புக்கொள்ளுன்னு கேட்கக்கூடாதுன்னு ஏப்பா சொல்ற? அப்ப நீ அப்படி இதை மட்டும் கேட்கக்கூடாதுன்னு சொன்னா இதுக்கு ஆதாரத்தை நீ தான் நம்ம கேட்கணும். எல்லாத்தையும் கேட்கலான்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான்ல, நம்ம கேட்குறோம். இதை மட்டும் கேட்கக்கூடாதுன்னு நீ சொல்ற, அதுக்கு ஆதாரத்தை தான் அப்படின்ட்டு நம்ம அவங்ககிட்ட கேட்கணும். ஏன் இவங்க வந்து ஆமீன்ற உடனே ஏதோ ஒரு சடங்கு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு சடங்கு இபாதத்து, ஒரு சடங்கு வணக்கம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அர்த்தம் தெரிஞ்சா அல்லாண்ட தானே இவர் கேட்கிறாரு, பிரச்சனை வராத. இதுல வேற சரியத்திலே இல்லைங்க, கூட்டு துவா சரியத்திலே இல்லைன்னு அடிக்கிறது. இப்படி சொல்லக்கூடிய வஹாபியெல்லாம் தொழுகையில கூட்டு துவா பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இமாம் வளர்ந்தான்னு முடிச்சோன்னு ஆமீன் சத்தம் போறது வஹாபியல் தான். அது கூட்டு துவாவா இல்லையா? இறைவனே எங்க நேர்வழி காட்டுங்கன்னு தான் இமாம் ஓதுனாங்க, இவங்கெல்லாம் ஆமீன்டாங்கல்ல. தொழுகையில கூட்டு துவா இருக்குது, தொழுகைக்கு வெளியில கூட்டு துவா இல்லைண்டா அப்ப சரியத்தில் இல்லைன்னு எப்படி சொல்லலாம்? தொழுகை சரியத்தில் உண்டு, அந்த தொழுகையில் கூட்டு துவா உண்டு என்றால் கூட்டு துவா சரியத்தில் உண்டு தான் அர்த்தம். கூட்டு துவா சரியத்தில் இல்லை என்றால் தொழுகை சரியத்தில் இல்லை என்று வந்துடும். ஏன்னா தொழுகையில தான் கூட்டு துவா இருக்குதே. அப்ப இவங்க என்ன கேட்கணும்? தொழுகையில கூட்டு துவா இருக்குது, தொழுகைக்கு வெளியில இருக்குதா அப்படின்னு கேள்வி வைக்கணும். நம்மகிட்ட கேள்வி அதான், சரியத்தில் இருக்கான்னு கேட்கக்கூடாது. ஏன் தொழுகை சரியத்தில் உள்ளதுதான் அதுல கூட்டு துவா இருக்குது. இந்த வஹாபியெல்லாம் பங்கெடுக்கிறாங்க, அதுல சத்தம் போட ஆமீன்னு சொல்றாங்க நம்மளை விட. தொழுகைக்கு வெளியிலே உண்டு. நபி நாம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, லா யஜ்தமியு மலவுன், ஓர் இடத்தில் ஒரு கூட்டம் ஒன்று கூடி, ஃபயதுஉ பாதுஹும், அவர்கள் ஒருவர் துவா செய்ய, வயும்மினுல் ஆகர், மற்றவர்கள் ஆமீன் சொன்னால், இல்லா அஜாபஹுமுல்லா, அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்கிறான், ஏற்றுக்கொள்கிறான். இந்த ஹதீஸ் ஹாக்கிம்ல தொபரானியில எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸை ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 5 தடவை நம்ம அமல் செய்கிறோம். குறைந்தபட்சம் பள்ளியாசல்ல, வீடுகள்லையும் நம்ம துவா ஓதுனா இன்னும் அதிகமாகிட்டே போகும். குறைந்தது 5 தடவை நடந்துகிட்டு இருக்கு, அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓரிடத்தில் ஒரு கூட்டம் ஒன்று கூடினாங்கல்ல, நம்ம எல்லாம் பள்ளியாசல்ல ஒன்று கூடிட்டோம். அவர்களில் ஒருவர் துவா செய்ய இமாம் துவா செய்யறாங்க, மற்றவர்கள் ஆமீன் சொல்ல மோமின்கள்லாம் ஆமீன் சொல்றோம். அந்த துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான், கபூல் செய்யப்படுது. இதை சல்லல்லாஹு சொன்னதை தானே செய்யறோம். இந்த இங்கேயும் இப்ப நம்ம செய்யலைன்னு வச்சுக்கிறோங்க, இந்த ஹதீஸ் ஹதீஸாகத்தான் இருக்கும். அமல் செய்யறது எப்போ? அதே போல நபி நாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிதான் ஒரு தடவை மஸ்ஜித் நபவிக்கு வர்றாங்க பள்ளியாசலுக்கு. அங்க ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தோழர் ஒருவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, 3 பேர் இருக்கிறாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, நீங்க துஆ செய்யுங்க அப்படின்ட்டு. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு துஆ செஞ்சாங்க, ஆமீன் அப்படின்னாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுடைய தோழர் துஆ செஞ்சாங்க, அதுக்கும் ஆமீன் அப்படின்னாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கு பிறகு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு துஆ செய்றாங்க, ஆமீன் அப்படின்னாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ் ஹாக்கிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. எல்லாம் தொழுகைக்கு வெளியில தானே ஒரு ஒரு துஆ செய்றாங்க, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் அப்படிங்கிறாங்க. இருக்குதா இல்லையா கூட்டு துஆ?
அதனால நம்ம பொதுவாக சொல்ற இந்த கூட்டு பொரியல் சால்னாவெல்லாம் விட்டுருங்கிறது அதை வேணாம். இங்க துவா நடக்குது, இமாம் அல்லாட்ட கேட்குறாங்க, மோமோமும் அல்லாட்ட தான் கேட்கிறாரு. ஆமீன் அப்படின்றாலே அர்த்தம் இறைவனே இந்த துவாவை அங்கீகரிப்பாயான்னு அர்த்தம். அல்லாட்ட தான் ரெண்டு பேரும் கேட்கிறாங்க. இதை கூடாதுன்னு சொல்வதற்கு நீ யார் அப்படின்னு கேட்கு. அர்த்தம் தெரியாதனால, ஏன்னா அரபி தெரியல, எல்லாம் தர்ஜமா படிச்சுக்கிட்டே வாரம் பண்றவங்க தானே. தர்ஜமாவில் ஒரு ஈ ஒட்டி இருந்தா கூட அந்த ஈயை பார்த்துக்கிட்டு அப்படியே சொல்றவங்க தான். அதை கட்டி விட என்னன்னு பார்க்க தெரியாது. அந்த மாதிரி உள்ளவங்க தானே. ஏதாவது தெரியுதா? அது எந்த ஒண்ணுக்கும் அரபி மொழி தெரியணும். ஆமீன்னு அர்த்தம் தெரிஞ்சு அந்த சிக்கலம் வந்திருக்காது. இந்தியாவில் ஒரு ஆள் போனார், டெல்லிக்கு போனாருங்க. டெல்லிங்கிறது இந்தியாவோட தலைநகரம். அங்கெல்லாம் இந்த தமிழ்லாம் புரியாது. அங்கெல்லாம் ஹிந்தியில் பேசணும், அது உருதுல தான் பேசணும். நம்மால் தமிழாள் போயிருக்கிறார், தெரியாது. டீ கடை போய் உட்காந்துக்கிட்டு ரொட்டின்றாரு. ரொட்டி வந்து வச்சுட்டான். ஏன் தமிழ்நாட்டையும் ரொட்டி தான், டெல்லியிலையும் ரொட்டி தான், அது பிரச்சனை கிடையாது. ரெண்டு ரொட்டி வச்சாச்சு. அப்போ அதுக்கு சால்னா வேணும். சில பகுதிகளில் சால்னாமாங்க, இன்னும் சில பகுதிகளில் ஆணம்பாங்க, இன்னும் சில பகுதிகளில் சாரும்பாங்க. இந்த போனாடு ஊர்ல எல்லாம் சாருன்னு தான் சொல்றது. அதனால அந்த சர்வரை பார்த்து சாருண்டாரு, ரொட்டி வந்துருச்சுல சாருண்டாரு. அவன் 4 ரொட்டியை கொண்டு வந்து வச்சுக்கிட்டான். ஏன்னா ஹிந்தியில சாருண்டா 4. என்னடா ஊத்துறது ஆனந்தை கேட்டால் இன்னும் 4 ரொட்டி கொண்டு வந்து தர்றானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாழ்க்கை வெறுத்து போய் ச்சே அப்படின்னு இன்னொரு 6 ரொட்டியை கொண்டு வந்து வச்சுக்கிட்டான். ஏன்னா சேண்டா ஹிந்தியில 6. இப்போ இவன் சொல்ல சொல்ல மாற்றி மாற்றி வழங்குறான். ஏன்னா மொழி தெரியலை. மொழி தெரியாவிட்டா அந்த சிக்கல் தான் வரும். இந்த வஹாபிகளுக்கெல்லாம் அரபி தெரியாதுல, அதனால வந்த வேணாம். நான் சொல்றது இந்த கூட்டு துவா, இந்த பொரியல் துவாலாம் வேணாம்ப்பா. ஏன் நீ உன்னை யார் கூட்டு தானே பேர் வச்சு சொன்னது? நீ ஏன் பேர் வச்ச? கூட்டு துவானா எங்க இருக்கு? குர்ஆன்ல இருக்க கூட்டு துவாண்டு, அது இது கூட்டு தானாக்கு. இதெல்லாம் இந்த வஹாபிகள் வச்ச பேரு. அதெல்லாம் வேணாம். தொழுதுட்டு ரெண்டு பேரும் அல்லாட்ட கேட்குறாங்க, நீ ஏன் வேணாங்கிற? அவங்க இமாமா அல்லாட்ட கேட்குறாங்க, மோமோமா அல்லாட்ட கேட்குறாங்க. முடிஞ்சு போச்சு. இது ஏன் வேணான்னு சொல்ற? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த துவான் கேட்கணும்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, அல்லாஹ் தானே சொல்லியிருக்கிறாங்கல்ல. அப்ப இதை கேளு இதை கேட்காதே என்று தீர்மானிப்பதற்கு நீ யார்? நீ அல்லாவா அல்லாஹ்வோட ரசூலா? இதைத்தான் கேட்கணும், இதெல்லாம் கேட்கக்கூடாது அப்படி சொல்றதா இருந்தா ஒண்ணு அல்லாஹ் சொல்லணும், அது அல்லாஹ்வோட ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லணும். இந்த வஹாபிகள் யாரு? இந்த அதிகாரத்தை வஹாபிகள் யார் கொடுத்தது? இதுதான் ஷிர்கு. அல்லாஹ்வோட அதிகாரத்தை தான் கையில் எடுக்கிறாங்களே வஹாபிகள், இதுதான் ஷிர்கு. ஆமாம், சுன்ன ஜமாத்தெல்லாம் தௌஹீதில் இருக்கணும். அதில் கூட்டு துவாக்கு தெளிவான ஆதாரம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்து இன்னொரு கேள்வி வச்சாங்க, பெண்களுடைய சப்தம் அவுரத்தான்னு கேட்டாங்க. பெண்களுடைய சப்தம் அவுரத்தல்ல, அவருடைய உடல் தான் அவுரத்தை தவிர அவருடைய சப்தம் அவுரத்தல்ல அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.